ஹே ஹே ஹா ஹா. சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த சின்ன பொண்ணு யாரு உந்தன் செட்டப்பா? சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த சின்ன பொண்ணு யாரு உந்தன் செட்டப்பா? பொண்டாட்டிக்கு தெரிஞ்சு புட்டா சித்தப்பா, உண்டப்பா கிழிஞ்சு போகுமையா சித்தப்பா. எப்பா எப்பா ஞானம் உங்க அக்கா எங்கடா காணும்? எப்பா எப்பா ஞானம் உங்க அக்கா எங்கடா காணும்? ரெண்டு ரவுண்டு உள்ள விட்டா பொறக்குதப்பா ஞானம். டபாய் கீராடா கண்ணம்மா டபாய் கீராடா, துபாய் போய் வந்தவன் கிட்ட டபாய் கீராடா. டபாய் கீராடா கண்ணம்மா டபாய் கீராடா, துபாய் போய் வந்தவன் கிட்ட டபாய் கீராடா. சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த சின்ன பொண்ணு யாரு உந்தன் செட்டப்பா? சுங்குவாரு சத்திரம் சின்ன பொண்ணே பத்திரம், சுங்குடி சேல கட்டி வந்தா சித்தப்புங்க சுட்டுடும். கனகம்மா சத்திரம் காதல கம்முலு பத்திரம், காதலிக்கிற பேரை சொல்லி கழட்டிடுவான் சுந்தரம். Mambalam station Mambalam station, Pondy Bazaar fashion, Mylapore aunty கிட்ட கத்துக்கடா டியூஷனு. சுங்குவாரு சத்திரம் சின்ன பொண்ணே பத்திரம், சுங்குடி சேல கட்டி வந்தா சித்தப்புங்க சுட்டுடும். கனகம்மா சத்திரம் காதல கம்முலு பத்திரம், காதலிக்கிற பேரை சொல்லி கழட்டிடுவான் சுந்தரம். Mambalam station Mambalam station, Pondy Bazaar fashion, Mylapore aunty கிட்ட கத்துக்கடா டியூஷனு. டபாய் கீராடா கண்ணம்மா டபாய் கீராடா, துபாய் போய் வந்தவன் கிட்ட டபாய் கிராடா. டபாய் கிராடா கண்ணம்மா டபாய் கிராடா, துபாய் போய் வந்தவன் கிட்ட டபாய் கிராடா. சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த சின்ன பொண்ணு யாரு உந்தன் செட்டப்பா? ஜிங்குடி சிக்கு ஜிங்குடி சிக்கு ஜிங்குடி சிக்கு சிக்கு ஆ, ஜிங்குடி சிக்கு ஜிங்குடி சிக்கு ஜிங்குடி சிக்கு ஆ. தேவிகலா தேட்டரு கூட வந்தது மேட்டரு, இன்டர்வல்லு கேப்புல நான் ஊத்திக்கிட்டேன் கோட்டரு. ஆறு பாரு போத்தரு அவருக்கு ஒரு டாக்டரு, ஆட்டோவுல எத்தினு போனா ஏறுதடா மீட்டரு. காரைக்குடி ஆச்சுங்கோ அவ காரைக்குடி ஆச்சுங்கோ, ராம் முழுக்க பேச்சுங்கோ, சின்ன வீடு வச்சதால வாங்குதம்மா முச்சுங்கோ. டபாய்க்கிறாடா கண்ணம்மா டபாய்க்கிறாடா, துபாய் போய் வந்தவன் கிட்ட டபாய்க்கிறாடா. டபாய்க்கிறாடா கண்ணம்மா டபாய்க்கிறாடா, துபாய் போய் வந்தவன் கிட்ட டபாய்க்கிறாடா. சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த சின்ன பொண்ணு யாரு உந்தன் செட்டப்பா? பொண்டாட்டிக்கு தெரிஞ்சு புட்டா சித்தப்பா, உன் டப்பா கிழிஞ்சு போகுமையா சித்தப்பா. எப்பா எப்பா ஞானம் உங்க அக்கா எங்கடா காணோம்? எப்பா எப்பா ஞானம் உங்க அக்கா எங்கடா காணோம்? ரெண்டு ரவுண்டு உள்ள விட்டா பொறக்குதப்பா ஞானம். டபாய்க்கிறாடா கண்ணம்மா டபாய்க்கிறாடா, துபாய் போய் வந்தவன் கிட்ட டபாய்க்கிறாடா. டபாய்க்கிறாடா கண்ணம்மா டபாய்க்கிறாடா, துபாய் போய் வந்தவன் கிட்ட டபாய்க்கிறாடா.